VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். தலைப்புக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், ஆன்லைன் ஜோதிட வகுப்பு பற்றிய ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ ஜோதிடத்தை தெளிவாகவும் துல்லியமாகவும் நீங்கள் கற்றுக்கணும்னு விரும்புறீங்க, ஜோதிடத்தின் மேலே எனக்கு ரொம்ப ஆர்வம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே நீங்கள் தாராளமாக வந்து இதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஏழு மாத காலங்கள் கோர்ஸு. அதில் பாரம்பரிய ஜோதிடம், பிருகுநந்தி நாடி, மற்ற திருமண பொருத்தம், மற்ற எல்லாமே வந்து அதில் வரும். ஜோதிட கணிதம், ஒரு ஜாதக நோட்டு எப்படி எழுதி தர்றது அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து இந்த ஏழு மாதங்களில் வந்து உங்களுக்கு அடங்கும். நிறைய ஜாதகங்கள் போட்டு ஆய்வுகளும் வந்து உட்படுத்தப்படும். அதனால தான் உங்களுக்கு நம்பிக்கை வரும். ஸோ மொத்தத்தில் ஏழு மாதங்கள் முடிந்து நீங்கள் வெளியே போகிறப்போ கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு நல்ல ஜோசியர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். தாராளமாக நீங்கள் ஜோதிடம் பார்க்க முடியும். ஸோ இது ஏழு மாத கோர்ஸு. ஒரு மாதத்திற்கு எழுநூறு ரூபாய் மட்டுமே கட்டணம். உங்களுக்கு விருப்பம் இருக்கு ஜோதிடம் கற்றுக்கணும், ஏழு மாதத்தில் அதுவும் துல்லியமாக தெளிவாகவும் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். நன்றி. இந்த வீடியோவோட தலைப்பு பார்த்தீங்கன்னா துல்லியமாக ஜாதக பலன் கூறும் முறை, ஸ்டெப் பை ஸ்டெப் உதாரண ஜாதக விளக்கத்துடன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஆமாங்க, கண்டிப்பாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் துல்லியமாக ஜாதக பலன் எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்ஸ் முதல்ல பார்ப்போம். எப்படி அது ஒரு ஜாதகத்தை எடுத்தோம் அப்படின்னா எந்த இடத்துல ஆரம்பிக்கணும், எதை பார்க்கணும், ஃபர்ஸ்ட் பார்த்தால் எந்த மாதிரியான பலன்கள் வந்து நம்ம சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டெப்ஸை முதல்ல பார்த்துருவோம். அதற்கப்புறமாக ஒரு உதாரண ஜாதகத்தையும் பார்ப்போம். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருந்தால் கூட வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்காக தான் வந்து ஒவ்வொரு பாயிண்ட்ஸுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு. ஒரு ஜாதக பலன் சொல்கிறது அப்படிங்கிறது வந்து அப்படி ஒன்றும் ரொம்ப பெரிய ஈஸியான காரியம் கிடையாது, சரியா? அதனால் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உண்மையிலே அருமையாக இருக்கும் உங்களுக்கு. சரி, எதுக்காக வந்து ஜாதகம் இந்த வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னால், நிறைய நானே வந்து இப்போ ஆன்லைன் கிளாஸஸ் நிறைய எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா அந்த ஆன்லைன் கிளாஸஸ்லேயே ஜாயின் பண்ணியிருக்கிறவங்க ஏற்கனவே வந்து பல ஜோதிட நிலையங்களில் படிச்சுட்டு வந்தவங்க, படிச்சுட்டு வந்து இங்கே வந்து படிக்கிறாங்க. அவங்களோட மேஜர் கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், எல்லாமே படிக்கிறோம் சார், எல்லாமே கற்றுக் கொடுக்குறாங்க, எல்லாமே பார்க்குறோம், ஆனால் கடைசியில் ஜாதக பலன் சொல்லணும் அப்படின்னு சொல்லி வர்றப்போ வந்து எந்த இடத்துல ஆரம்பிக்கிறது, எதை பார்க்கணும் முதல்ல அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு குழப்பம் அப்படிங்கிறது நீடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஒரு தைரியமாக வந்து ஒரு பலன் சொல்ல முடியல அப்படிங்கிறது தான் அவங்களோட குறை.
ஸோ எங்களோட கிளாஸில் அந்த மாதிரி இருக்கிறது கிடையாது. ஏன்னா எப்போவுமே வந்து பல ஜாதகங்கள் போட்டு ஆய்வு செஞ்சு பல கேஸ் ஸ்டடிஸ் மாதிரி கொடுத்து, ஸோ அதன் மூலமாக வந்து நிறைய ஜாதகங்கள் எப்படி எப்படி பார்க்கணும், எந்த இடத்துல பார்க்கணும் அப்படிங்கிறது எல்லாமே கிளியராக வந்து தியரி மாதிரி கொடுத்துட்றோம். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு எந்த ஒரு கன்ஃபியூஷனுமே இருக்காது. ஸோ அதன்படி தான் இந்த வீடியோலையும் வந்து ரொம்ப கிளியராக கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதற்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் அப்போ தான் உங்களுக்கு டைம் டு டைம் வந்து சேரும். சரியா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த துல்லியமாக ஜாதக பலன் கூறும் முறை. முதல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஒரு ஜாதகர் ஜாதகத்தை கொண்டாந்து கொடுத்துட்டார். கொடுத்துட்டு ஒரு கேள்வியை கேட்குறார். அந்த கேள்விக்கான பாவம் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல தேர்வு செய்யணும். இப்போ நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது, ஒவ்வொரு பாயிண்டாக சொல்லிட்டே வரேன். இந்த ஸ்லைடில் பாருங்க. முதல்ல வந்து கேள்விக்குரிய பாவங்களை தீர்மானித்தல். அதாவது வந்து நமக்கு காரகம் நல்லா தெரிஞ்சிருக்கணும். பாவ காரகமாக இருந்தாலும் சரி, கிரக காரகமாக இருந்தாலும் சரி, நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் கேட்ட கேள்விக்கு எந்தெந்த பாவங்களை ஆய்வு பண்ணணும், எந்த கிரகத்தை ஆய்வு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் நமக்கு தெரிய வரும். அப்படி பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குரிய பாவம். கேள்விக்குரிய பாவம்னா என்ன? ஒருத்தர் வந்து குழந்தையை பத்தி ஒரு கே கேள்வி கேட்கிறார் அப்படின்னா குழந்தையை பற்றிய பாவம் அப்படின்னா ஐந்தாம் பாவம். அதே மாதிரி குழந்தைக்கான கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா குரு அப்படிங்கிற மாதிரியான நமக்கு காரகங்கள் கிளியரா தெரிஞ்சிருக்கணும். ஸோ முதல்ல பாவம் எது, கிரகம் எது, அந்த கேள்விக்குரிய பாவம் மற்றும் கிரகம் எது அப்படிங்கிறத தீர்மானிக்கணும். அதற்கப்புறமாக கேள்விக்குரிய பாவாதிபதி அவர் நிலை அறிதல். அவர் நிலை அறிதல்னா என்ன? அந்த கேள்விக்குரிய பாவம் டிசைட் பண்ணிட்டோம். அந்த பாவ அதிபதி ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்கிறாரா, இல்ல மூலத்திரிகோணத்துல இருக்காரா, இல்ல எந்த பலத்துல உட்கார்ந்து இருக்கிறார், எந்த ராசியில உட்கார்ந்து இருக்கிறார், என்ன பலத்துல உட்கார்ந்து இருக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதற்கப்புறமாக மூணாவது பாயிண்டா வந்து கேள்விக்குரிய பாவாதிபதி அமர்ந்த ராசி அதிபதி நிலை அறிதல். இவர் வந்து ஆக்சுவலா வந்து எங்க வேணாலும் போய் உட்கார்ந்துருக்கலாம். சப்போஸ் வந்து ஒரு இடத்துல ஆட்சியோ உச்சமோ மூலத்திரிகோணமோ எதுவுமே பெறலை, பெறாம ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துருக்குது. ஆனால் அவருக்கு வீடு கொடுத்த ராசி அதிபதி உச்சமா இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த வீடு பலம் பெற்றதாக இருக்கும். அங்கே அமர்ந்த இந்த பாவ அதிபதியும் பலம் பெறுவார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நாலாவது பாயிண்டா வந்து பாத்தீங்கன்னா கேள்விக்குரிய பாவ அதிபதி வாங்கிய சார அதிபதி நிலை அறிதல். அதாவது ஒரு கிரகம் வந்து ஒரு ராசியில உட்கார்ந்துருக்குன்னா ஏதாவது ஒரு நட்சத்திரத்தின் மேலதான் பயணிச்சுக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுதான். ஸோ அப்போ சாரநாதன் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ அந்த கிரகம், அந்த பாவ அதிபதி, அதாவது கேள்விக்குரிய பாவ அதிபதி எந்த நட்சத்திர சாரத்துல இருக்கார், அந்த அதிபதி என்ன பண்ணிட்டு இருக்கிறார், அதோட நிலை என்ன. இப்ப சப்போஸ் பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் வந்து ஒரு நட்சத்திரத்தின் மேல பயணிக்குது, அந்த அதிபதி ஒரு ஆட்சியை உச்சமா பெற்றிருந்ததுன்னா அந்த கிரகம் வந்து வலுவா வந்து போயிட்டு இருக்கும்.
ஒரு நல்ல ஒரு சொகுசான பஸ்ல நம்ம பயணிக்கிறதுக்கும் ஒரு ஓட்டையான பஸ்ல வந்து பயணிக்கிறதுக்கும் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு இது. ஸோ இது ஒரு டிரான்ஸ்போர்ட் மாதிரி தான் எடுத்துக்கணும். ஸோ அந்த நட்சத்திரத்தின் மேலே பயணிக்குது, அந்த நட்சத்திர அதிபதி ஒரு ஆட்சியோ உச்சமோ பெற்ற நிலையில இருந்தா இந்த கிரகமும் வந்து நன்றாக வேலை பார்க்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்ததாக ஐந்தாவது பாயிண்டா பார்த்தீங்கன்னா கேள்விக்குரிய பாவம் மற்றும் அதிபதியை பார்க்கும் கிரகங்கள். அவங்கள எந்தெந்த கிரகங்கள் பார்க்குது? ஏன்னா கிரகங்கள் பார்க்கறதுனால பலங்கள் கூடலாம், இல்லை பலம் இழக்கவும் செய்யலாம். ஸோ பாவ கிரகங்கள் அந்த மாதிரியான ராகு கேதுக்கள் சனி அந்த மாதிரியான கிரகங்கள் பார்க்கிறப்போ கிரகங்களுடைய பலங்கள் வந்து குறையலாம். அல்லது சுப கிரகங்களான குரு சுக்கிரன் புதன் சந்திரன் அந்த மாதிரி வந்து பார்க்குறப்போ வந்து அவங்களுடைய பலமும் கூடலாம். ஸோ அந்த பாவத்தையோ அல்லது அந்த பாவ அதிபதியையோ பார்க்கின்ற கிரகங்கள் என்னென்ன பார்க்கிறது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற மாதிரியான பலன் கூற வேண்டும். மேல அடுத்ததாக ஆறாவது பாயிண்டாக கேள்விக்குரிய பாவத்தில் அமர்ந்திருக்கும் கிரகத்தின் நிலை. கேள்விக்குரிய பாவம், பாவ அதிபதி பார்த்தாச்சு, பாவ அதிபதி ஏறிய சாரநாதன் பார்த்தாச்சு, இந்த பாவத்தை மற்றும் பாவ பாவ அதிபதியை பார்க்கின்ற கிரகங்களை பார்த்தாச்சு. அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த பாவத்துல உட்கார்ந்திருக்கிற கிரகம் எது? இப்ப சப்போஸ் ஒரு பாவத்தை ஆய்வு செய்யறோம்னா அந்த பாவத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவர் வந்து அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். இதே வந்து ஒரு திரிகோணஸ்தானாதிபதி வந்து அந்த பாவத்துல வந்து உட்கார்ந்திருக்கிறார் அப்படின்னா அந்த பாவம் வந்து கொஞ்சம் வலுப்பெறுகிறது அப்படின்னு அர்த்தம். ஸோ கேள்விக்குரிய பாவத்தில் அமர்ந்திருக்கும் கிரகத்தின் நிலையையும் கண்டிப்பாக நாம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏழாவது பாயிண்டா வந்து கேள்விக்குரிய பாவத்திற்கு ஒன்பது மற்றும் பத்தாம் பாவத்தின் நிலை அறிதல். இப்போ சப்போஸ் இது வந்து உங்களுக்கு புரியணும் அப்படின்னு சொன்னால் எந்த வகையில சொல்லலாம்னா, ஒரு வருமானத்திற்கு த தன வருமானம் அப்படிங்கிறது இரண்டாம் இடம். அந்த இரண்டாம் இடத்தை ஆய்வு செய்கிறோம். ஆய்வு செய்யறப்போ கொஞ்சம் மோசமா இருக்கு, இரண்டாம் இடத்திற்கு கொஞ்சம் மோசமா இருக்கு. ஆனால் கடைசியாக வந்து இவர் வந்து நல்ல வருமானம் செய்வாரா செய்ய மாட்டாரா, அட்லீஸ்ட் கொஞ்சமாவது வாழ்றதுக்கு தகுதியான தேவையான வருமானத்தை இவர் செய்வாரா செய்ய மாட்டாரா, அதாவது பாஸா ஃபெயிலா, ஓகே, அதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வழிமுறை தான் இது. எந்த ஒரு பாவத்துக்கும் அதனுடைய பலன்கள் கடைசியில் வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறது தெரியணும் அப்படின்னு சொன்னால் அந்த பாவத்திற்கு ஒன்பது பத்தாம் பாவம், அதாவது பாக்கியஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானம், அந்த பாவத்திற்கு பாக்கியஸ்தானம் கர்மஸ்தானம் அது எந்த அளவுக்கு வலுவான நிலையில் இருக்கிறதோ அதை பொறுத்து தான் அந்த பாவத்தினுடைய வலுவும் ஏறும். ஸோ ஆகவே ஒவ்வொரு பாவத்திற்கும் அந்த பாவத்திற்கு ஒன்பது மற்றும் பத்தாம் பாவத்திற்குரிய நிலையை அறிய வேண்டும் கண்டிப்பாக. எட்டாவது பாயிண்டா வந்து கேள்விக்குரிய பாவம் மற்றும் அதிபதிக்கு நடப்பு தசாபுக்திகளின் தொடர்பு அறிதல்.
சரி, எல்லாம் பார்த்துட்டோம், ஒரு பாவம் பார்த்தாச்சு, பாவம் நல்லா இருக்கு, பாவாதிபதி நல்லா இருக்கார், அதனால பாவம் வலுத்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றோம். பட் நடப்பு தசாபுக்திகளுக்கு அதுக்கு தொடர்பு இருக்கா? தொடர்பு இருந்தது அப்படின்னு சொன்னால் நூறு சதவீத பலன்களை அவர்கள் பெறுவார்கள். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் தசாபுக்தி வந்து ஏதோ ஒரு இதை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம், ஏதோ ஒரு பாவத்தை ரன் பண்ணிட்டு இருக்கோம், ஏதோ ஒரு கிரகத்தை ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா சம்பந்தமே இல்லாத ஒரு பாவம் எப்படி வலுப்பெறும்? ஸோ அதனால வந்து தசாபுக்திகள் அந்த பாவத்திற்கோ அல்ல பாவ அதிபதிக்கோ தொடர்பு இருக்கா அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கேள்விக்குரிய பாவத்திற்கு அல்லது பாவாதிபதிக்கு கோச்சார குரு, சனி, ராகு மற்றும் கேதுவின் தொடர்பு கண்டிப்பா தெரியணும். ஏன்னா நம்ம கோச்சாரத்துல வந்து குருவோட பார்வை எங்கெங்க விழுகுது அப்படிங்கிறத பொறுத்தான் வந்து நம்ம பொது ராசி பலன்களை சொல்றோம். அப்படிங்கிறப்போ ஜனன ஜாதகம் வந்து உங்களுக்கு வந்து குடிப்பினை இருக்கா இல்லையாங்கிறத சொல்லும். இந்த கோச்சாரம்ங்கிறது வந்து உங்களுக்கு கால நிர்ணயத்தை கொடுக்கும். ஒருத்தர் வீடு வாங்கணும்னு நினைக்கிறார் அப்படின்னா நான்காம் இடத்த பாவத்தை ஆய்வு செய்வோம். நான்காம் இடம்ங்கிறது வீடு வாகனத்தை குறிக்கக்கூடியது. நான்காம் பாவத்தை ஆய்வு செய்வோம். அதற்கப்புறமாக செவ்வாய் நிலமாக இருந்தால் செவ்வாய், ஒரு காலி நிலமாக இருந்தது அப்படின்னு சொன்னால், ஒரு வீட்டை இடிச்சிருக்காங்க அது காலியா இருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு புதன். இதே கட்டிய வீடு அப்படின்னு சொன்னால் சுக்கிரன். அந்த மாதிரியான கிரகத்தை எடுத்து ஆய்வு செய்வோம். எல்லாமே செஞ்சாச்சு, ஓகே பாக்கியம் இருக்கு அவருக்கு, ஒரு சொந்த வீடு வாங்குறதுக்கான பாக்கியம் உண்டு அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அப்ப எப்போ வாங்குவோம் அப்படிங்கிற கொஸ்டின் அடுத்ததாக அந்த ஜாதகர் கேட்பார். ஸோ அப்படி கேட்கிறப்போ அந்த கால நிர்ணயத்தை கரெக்டாக சொல்றதுக்கு தான் நம்ம அந்த கோச்சாரத்தை பயன்படுத்துகிறோம். கோச்சாரத்துல எப்போ குரு வந்து அதன் அதன் மேல் பார்வைப்படுகிறது, நாலாம் இடத்திற்கோ அல்லது சுக்கிரனுக்கோ செவ்வாய்க்கோ புதனுக்கோ எப்போ வந்து பார்வைப்படுகிறது, அப்போ வந்து ஆக்சுவலாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஸோ இந்த கோச்சாரம்ங்கிறது கால நிர்ணயத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ அதையுமே நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ இந்த ஒரு ஒன்பது பாயிண்ட்ஸுங்க, எந்த ஒரு கேள்வி கேட்டாலுமே அந்த கேள்விக்குரிய பாவத்தை முடிவு பண்ணிட்டு இந்த ஒன்பது பாயிண்ட்ஸை கம்ப்ளீட் பண்ணுங்க. இதையே அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணுங்க, பக்காவாக வந்து உங்களுக்கு வரும். வேற எந்த டவுட்டும் வேண்டாம். இந்த ஒன்பது பாயிண்ட்டை வந்து மறக்காம சீக்வன்ஸா வரிசையாக எடுத்தோம் அப்படின்னா முதல்ல பாவத்தை தீர்மானம் செய்கிறது, பாவம் மற்றும் கிரகத்தை தீர்மானம் செய்வது, அதற்கப்புறமாக பாவ அதிபதி நிலை, அதே மாதிரி பாவத்துக்கு அதிபதி அமர்ந்த ராசி அதிபதி நிலை, இப்படி வரிசையாக ஒவ்வொரு பாயிண்டாக கம்ப்ளீட் பண்ணிட்டே வாங்க. அந்த பாவம் வலுப்பெற்றிருக்கா இல்லையான்னு நீங்களே ஒரு முடிவுக்கு வருவீங்க கண்டிப்பா. சரியா? இதை வச்சு நீங்க தாராளமாக பலன் சொல்ல முடியும். சரி, ஸோ இப்போ ஒரு உதாரண ஜாதகத்தோட இதை பார்த்தா நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ இப்போ வர ஜாதகத்தை பாருங்க. ஆகஸ்ட் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இரண்டாம் வருடம் பிறந்திருக்கிறாங்க. ஒரு ஆண் ஜாதகம் இது. லக்னம் பார்த்தீங்க அப்படின்னா துலா லக்னம், இரண்டில் கேது, எட்டில் ராகு, ஒன்பதில் சனி சந்திரன், பத்தில் சூரியன் குரு செவ்வாய், பதினொன்னில் புதன், பன்னிரெண்டில் சுக்கிரன். ஸோ இவருக்கு கேள்வி என்ன அப்படின்னா, இவரோட திருமணம் மற்றும் குடும்பம் எப்படி அமையும் அப்படிங்கிற மாதிரியான கேள்வி தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அந்த கேள்விக்கு நம்ம முதல்ல பாவத்தை நம்ம முடிவு பண்ணணும். அந்த பாவம் அப்படிங்கிறது என்ன? அவங்க கேட்டிருக்கிறது திருமணம் மற்றும் குடும்பம். ஸோ குடும்பம் அப்படிங்கிற இரண்டாம் இடம், திருமணம் அப்படிங்கிறதுனா கலத்திரத்தை குறிக்கக்கூடியது. கலத்திரம் அப்படிங்கிற கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறது ஏழாம் இடம். இது போக இது ஒரு ஆண் ஜாதகம், வரக்கூடிய கலத்திரத்தை குறிக்கக்கூடியது சுக்கிரன். ஸோ ஆக மொத்தம் இரண்டாம் பாவம், ஏழாம் பாவம் மற்றும் சுக்கிரனை நம்ம ஆய்வு செய்யணும். ஸோ நம்ம இப்போ ஏற்கனவே கொடுத்தோம் இல்லையா ஒன்பது பாயிண்ட், அதன்படியே நாம வந்து இப்போ பார்க்க ஆரம்பிக்கலாம். அப்படி பார்த்தோம்னா கேள்விக்குரிய பாவத்தை தீர்மானம் செய்யாச்சு. இரண்டாம் இடம், ஏழாம் இடம் மற்றும் சுக்கிரன். ஓகே, இங்க பாத்தீங்கன்னா இரண்டு குடையவரும் ஏழு குடையவரும் ஒரே கிரகமாக வருகிறது, செவ்வாய். அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் உட்கார்ந்துருக்குது, நீசம் பெற்ற நிலையில். கேந்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கேந்திரஸ்தானத்தில் நீசம் பெற்ற நிலையில உட்கார்ந்துருக்குது. அதே போல அதுக்கு அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கேள்விக்குரிய பாவ அதிபதி அமர்ந்த ராசி அதிபதி நிலை. ஸோ அந்த செவ்வாய் அமர்ந்த ராசி அதிபதி யார் அப்படின்னு சொன்னால் சந்திரன். அந்த சந்திரன் அந்த செவ்வாய்க்கு பன்னிரெண்டில் மறைகிறார். சந்திரன் லக்னத்திற்கு ஒன்பதில் அமர்ந்திருந்தால் கூட செவ்வாய்க்கு பன்னிரெண்டில் அமர்கிறார். ஸோ அதனால வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, செவ்வாய் வலுவாக்கவும் செய்யாது அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்தாக கேள்விக்குரிய பாவ அதிபதி வாங்கிய சார அதிபதி நிலை. இதுல பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து ஆயில்யம் ரெண்டாம் பாதத்துல இருக்கு, அதாவது புதனோட சாரத்துல இருக்கு. அந்த புதன் இந்த ஜாதகத்திற்கு ஒன்பது மற்றும் பன்னெண்டு கூடியவராகிறார். வாங்கி லக்னத்திற்கு பதினொன்னு உட்கார்ந்திருக்கிறார், செவ்வாய்க்கு இரண்டில் அமர்ந்திருக்கிறார். அப்படிங்கிறப்போ வந்து ஒரு நல்ல நிலை. ஸோ சாரநாதன் ஏதோ ஒரு சப்போர்ட்டை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி கேள்விக்குரிய பாவம் மற்றும் அதிபதியை பார்க்கும் கிரகங்கள் யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். கேள்விக்குரிய பாவம் இரண்டு மற்றும் ஏழு, அதை யார் யார் பார்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இரண்டாம் இடத்தை குரு தன்னோட உச்சம் பெற்ற குரு தன்னோட ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார்.
மற்றபடி ஏழாம் இடத்தை வேற எந்த கிரகமும் பார்க்கல. அதே மாதிரி இரண்டாம் இடத்தையும் வேற எந்த கிரகமும் பார்க்கவில்லை. வெறும் குரு மட்டும் வந்து உச்சம் பெற்ற குரு லக்ன அசுபர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த துலா லக்னத்திற்கு வந்து அவர் அசுபர், மூன்று ஆறு கூடையவராகிறார். ஸோ சுபராகவே இருந்தாலும் இவர் வந்து லக்ன அசுபர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ லக்ன அசுபர் அவர் பலம் பெற்ற நிலையிலிருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ அப்படிங்கிறது ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரி, இது வந்து பார்க்கும் கிரகங்கள் பாவத்தையும் பாவ அதிபதியையும் பார்க்கிறது. பாவத்தை பார்க்கிறத பார்த்தோம், பாவ அதிபதியை எந்த கிரகமும் வந்து பார்க்கவில்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அதற்கப்புறமாக கேள்விக்குரிய பாவத்தில் அமர்ந்திருக்கும் கிரகத்தின் நிலை. ஸோ கேள்விக்குரிய பாவம் என்ன? இரண்டு மற்றும் ஏழு. ஏழாம் இடத்தில் பா கிரகம் இல்லை, இரண்டாம் இடத்தில் கேது உட்கார்ந்திருக்கிறார். ஸோ இந்த இரண்டாம் இடத்தில் கேது அப்படின்னு சொல்றதே வந்து குடும்பம் அமைகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். சரியா? ஏன்னா இந்த இரண்டில் கேதுங்கிறது வந்து குடும்பத்தில் ஒரு நாட்டத்தை கொடுக்காது, கண்டிப்பாக வந்து ஒரு நாட்டத்தை கொடுக்காது. ஸோ குடும்பம் அமைவதில் சிரமத்தை ஏற்படுத்திவிடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆகவே கேள்விக்குரிய பாவத்தில் அமர்ந்திருக்கும் கிரகமும் வந்து சரி கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ கேள்விக்குரிய பாவத்திற்கு ஒன்பது மற்றும் பத்தாம் பாவத்தின் நிலையை அறிதல். ஓகே, இரண்டு கூடியவன் நீசமாய் உட்கார்ந்திருக்கிறார், மற்ற கொடுத்த ராசி அதிபதியும் வந்து பன்னெண்டுல மறைகிறார், அப்ப அதுவும் பலம் கிடையாது. சாரநாதனும் மற்றும் அந்த குருவினுடைய பார்வை, இந்த இரண்டு மட்டும்தான் இதுல அட்வான்டேஜ். மற்றபடி எல்லாமே வந்து மைனஸ் பாயிண்ட். அப்போ குடும்பம் அமைகிறது மிக மிக சிரமம். சிரமமா இல்ல கடைசியில் அமையுமா அமையாதா, அதாவது வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறத தெரியணும். அதற்கு அந்த பாவத்திற்கு ஒன்பது மற்றும் பத்தாம் பாவமான பாக்கியஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானத்தை ஆய்வு செய்ய வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது அந்த பாவத்திற்கு ஒன்பதாம் பாவம் அப்படின்னு சொல்றது கடகமாக வருகிறது. ஸோ கடகத்தோட அதிபதி பார்த்தீங்கன்னா சந்திரன். அந்த சந்திரன் அந்த பாவத்திற்கு சஷ்டாஷ்டகமாக உட்கார்ந்திருக்கிறார். எப்படி? இரண்டாம் பாவத்திற்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார், அஷ்டமஸ்தானத்தில். தன்னுடைய பாவத்திற்கு பன்னிரண்டில் மறைகிறார். அப்படிங்கிறப்போ ஒன்பதாம் இடம் வலுப்பெறவில்லை. ஆனால் அந்த பாவத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் குரு உச்சம் பெற்ற குரு அமர்ந்திருக்கிறார். அது அந்த பாவத்தை வலுப்பெற செய்கிறது, ஒன்பதாம் பாவத்தை வலுப்பெற செய்கிறது. பிளஸ் அந்த பாவத்திற்கு பத்தாம் பாவமான சிம்மம், சிம்மத்தினுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா சூரியன். அந்த சூரியன் தன்னுடைய பாவத்திற்கு பன்னெண்டில் மறைகிறார். அதே பாவம் அந்த இரண்டாம் பாவத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் வந்து உட்கார்றார். ஸோ இது ஒரு பாதி பலம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ ஆகவே ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது வலுப்பெற்ற உச்சம் பெற்ற குருவினால வலுப்பெறுது. ஸோ பத்தாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் திரிகோணஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானாதிபதி லக்னத்துக்கு பாக்கியஸ்தானாதிபதி வந்து உட்கார்றார்.
அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஸோ இப்படி ஒரு சின்ன அட்வான்டேஜஸ் வந்து ஆக்சுவலாக வந்து அதில் இருக்கு. ஸோ ஒரு முடிவுக்காக ஒரு உச்சம் பெற்ற ஒரு குரு பார்வையினால வந்து இரண்டாம் இடத்துக்கு இவருக்கு குடும்பம் அமையும். ஆனால் அந்த குடும்பத்தின் மேல் இவருக்கு நாட்டம் இருக்காது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். சரி, அதற்கு அடுத்ததாக அதற்கு அடுத்ததாக காரக கிரகம். நமக்கு பாவத்தை இப்போ ஆய்வு பண்ணி முடிச்சிட்டோம். காரக கிரகம் சுக்கிரனை வந்து நம்ம ஆய்வு செய்யணும். சுக்கிரன் இந்த ஜாதகத்துல எப்படி இருக்கிறார்? லக்னத்துல லக்னாதிபதியாகவும் வருகிறார், அஷ்டமாதிபதியாகவும் வருகிறார். சரி, லக்னத்திற்கு பன்னிரெண்டில் மறைகிறார். மறைந்தும் எப்படி இருக்கிறார்? அவர் நீசமாக இருக்கிறார். அவருக்கு வீடு கொடுத்த அதிபதி புதன் அந்த சுக்கிரனுக்கு பன்னிரெண்டில் மறைகிறார். அந்த சுக்கிரன் நீசம் பெற்ற சுக்கிரனை யாராவது பார்க்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் எந்த கிரகமும் பார்க்கவும் இல்லை. அப்போ களத்திர காரகன் அப்படின்னு சொல்லப்படுற சுக்கிரனும் மிகவும் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே இவருடைய திருமண வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கை என்பது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நல்லதொரு திருப்தியான வாழ்க்கையை கொடுக்காது அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஜாதகத்தினுடைய ஒரு தீர்ப்பு. மேலும் இந்த ஜாதகத்துல என்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தால், சனியும் சந்திரனும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறது. சனியும் சந்திரனும் சேர்ந்து அமர்ந்திருந்தால் உங்களுக்கு தெரியும், அது ஒரு புணர்ப்பு தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த புணர்ப்பு தோஷத்திலிருந்து விடுபட வேண்டும், நிவர்த்தி வேணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஸ்ட்ராங் லவ் வந்து ஒன்று ஃபெயிலியர் ஆகணும் இவருக்கு. ஒரு ஸ்ட்ராங் லவ் ஃபெயிலியர் ஆனால் அந்த தோஷ நிவர்த்தி கிடைக்கும். அல்லது ஏதாவது ஒரு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு அது வந்து மறுபடியும் கேன்சல் ஆகி இன்னொரு திருமணம் செய்தால் அப்போ தோஷ நிவர்த்தி கிடைக்கும். அல்லது நல்ல வலுப்பெற்ற குரு பார்க்க அந்த தோஷ நிவர்த்தி கிடைக்கும். இங்கே குருவும் பார்க்கவில்லை. ஸோ ஆகவே புணர்ப்பு தோஷமும் அதிகமாக உள்ள ஒரு ஜாதகம் அப்படின்றும் சொல்லலாம். ஸோ இப்படித்தான் ஒரு ஜாதகத்தை எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் கேள்விக்குரிய பாவத்தை தீர்மானம் செய்து கொண்டு இப்படி வரிசையாக வந்து இந்த ஒன்பது பாயிண்ட்டை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு வீக்காக இருக்கு, எந்த அளவுக்கு பலமா இருக்கு, அதுக்கேற்ற மாதிரியான தாராளமாக பலன்களை நீங்க சொல்ல முடியும். ஸோ அந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிள்ஸுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே இன்னும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் கை பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டைம் டு டைம் இந்த மாதிரியான பியூட்டிஃபுல் வீடியோஸ் உங்களை தேடி வரும். ஸோ இன்னொரு நல்ல விஷயத்தோட நல்ல வீடியோவோட வெகு சீக்கிரம் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.